IBN பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு மாத பலன்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது உண்டு. ஸோ இன்னைக்கு பர்டிகுலராக பார்க்கும்போது டிசம்பர் மாத பலன்கள் பத்தி பேசுறதுக்காக தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி இருக்கேன். பொதுவாக வந்து டிசம்பர் மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். எப்போ அந்த டிசம்பர் மாதம் வந்தாலே எப்போ புயல் வரும், எப்போ மழை வரும், என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தலுக்குரிய நிலை இருக்கும். ஸோ இதை பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அவங்களோட லைஃப்ல மாற்றங்கள் இருக்க போகிறது, என்ன மாதிரி கிரக சேர்க்கைகள் என்ன மாதிரி விஷயங்களை வெளிப்படுத்த போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துட்டோம் அப்படின்னா, முதல்ல இந்த மாதம் அப்படின்னாலே வந்து எதை நோக்கிய ஒரு சிந்தனைகள் நமக்குள்ளே போகும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம். பொதுவாகவே டிசம்பர் மாதம் அப்படின்னாலே வந்து இந்த தனுர் மாதம் சொல்லக்கூடிய விஷயமும் கார்த்திகை மாதம்ன்றதும் இந்த இன்பிட்வீன் டைம் பீரியட் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த கார்த்திகை அப்படிங்க அந்த ஒரு மாதம் அப்படிங்கும்போதே எல்லாரும் மாலை போடுறது ஒரு ரொம்ப ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நிலை அப்படின்றது பொதுவாகவே உண்டு. அதே மாதிரி மார்கழி மாதம் அப்படிங்கும்போது தெய்வங்கள் நிறைய வந்து கோவில்கள் வழிபாடு அந்த 30 நாளுமே நமக்கு ரொம்ப அமோகமா இருக்கக்கூடிய நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காத்தால யாருமே எந்த கடும் குளிரையும் எந்திரிச்சு நம்மளோட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம வழிபாட்டு முறையில ஒரு பயன்படுத்தக்கூடிய காலமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதமா இருக்க போகிறது. ஸோ இதுல வந்து நிறைய கிரக மாற்றங்கள் அப்படின்றதுக்கு பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்பதான் குரு அதிசாரம், குரு வந்து டிரான்சிஸ்ட் ஆயிட்டு அதிசாரமாகி அதாவது வக்ரம் இந்த மாதிரிலாம் ஒரு நிலைகள் மாறி போயிட்டு இருக்கு. இவ்வளவு நாள் மிதுனத்துல இருந்த குரு இறங்கி அதிசாரமாகி இப்போ திருப்பி வந்து வக்ர நிலையிலேயும் தன்னுடைய இருந்த வீட்டுக்கே திரும்ப போறாரு. எப்போ அப்படின்றப்போ உங்களுக்கு மிதுனத்துக்கே திருப்பி டிரான்சிஸ்ட் ஆறாரு குரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 5ஆம் இடத்துல கேது இருக்காரு. எங்கன்னா சிம்மத்துல கேது இருக்காரு. அதே மாதிரி கும்பத்துல ராகு இருக்காரு. சில மாற்றங்கள் இந்த மாத கிரகங்கள் அப்படி அடிப்படையில தான் நம்ம வந்து மாத எப்படி இருக்க போறது, ஒரு மாதத்தினுடைய நிகழ்வுகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத கிரகங்கள். ஸோ இவ்வளவு நாள் வந்து விருச்சிகத்துல இருந்த கார்த்திகை மாதத்துல இருந்த குரு சூரியன் வந்து எங்க இருப்பாரு அப்படின்னா விருச்சிகத்துல சூரியன் இருந்திருப்பாரு. இப்போ வந்து உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா மார்கழி பிறக்கும் போது ஒரு 15ஆம் தேதி வாக்குல இவர் எங்க டிரான்சிஸ்ட் ஆறா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு தனுசு வீட்டுக்கு வர்றது. ஸோ இது அது மாதிரி புதனுமே பார்த்தீங்க அப்படின்னா துலாத்துல இருந்து அப்படியே ஒரு 5ஆம் தேதிக்கு மேல அப்படியே கிளம்பி திருப்பி அவங்க விருச்சிகத்துக்கே வர்றாரு. விருச்சிகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி அதிபதியா இருந்தாரு. எங்க அப்படின்னா கடந்த மாதங்கள்ல ஃபுல்லாவே ஆட்சி அதிபதியா இருந்த செவ்வாய் விருச்சிகத்துல இருந்து அப்படியே நகர்ந்து ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு போறாரு. அதாவது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அந்த செவ்வாய் போறது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். ஸோ இந்த கிரக மாற்றங்களை வச்சுதான் நம்மளுடைய இந்த மாதம் அமைய போறது, என்ன மாதிரி அமைய போறது, எல்லாருக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? என்னன்னா நல்லதுன்றது கெட்டதுன்றது ரெண்டுமே சரிபாரியா இருக்க போறது. நம்ம அதை எதை நோக்கி இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவாகவே வந்து டிசம்பர் 1ஆம் தேதி எடுத்துட்டோம் அப்படின்னா சர்வ ஏகாதசி ரொம்ப விசேஷமான நாள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதி வந்து கார்த்திகை தீபம், மன மகிழ்ச்சியான ஒரு நாளாக கொண்டாடக்கூடிய நாள் தான் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள். அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதே மாதிரி பௌர்ணமி நாள். நிறைய நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்க ஒரு நாள் என்ன அப்படின்னா கிரிவலம் எப்படா போவோம். ஏன்னா அண்ணாமலையாருக்கும் தீப ஒளிக்கும் ஒரு பெரிய கனெக்டட். அப்ப கார்த்திகை மாதம் வந்தா ஒரு எல்லாருமே மறக்க முடியாத ஒரு தருணம். இந்த தீபத்துக்கு நம்ம எப்படியாவது போய் அண்ணாமலையை பார்த்தணும் அப்படிங்கிற ஆசை அபிலாசம் இருக்கும். ஸோ அதற்கான ஒரு நாளாவே நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். அப்ப பரணி தீபம், கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் இதெல்லாம் பார்க்குறோம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக தனுசு ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கக்கூடிய நாளை தான் மார்கழி அப்படின்னு மார்கழி 1ன்னு சொல்றோம். ஸோ அந்த மார்கழி மாதம் டிசம்பர் 15ஆம் தேதி வாக்குல நமக்கு அந்த மாற்றங்கள் வரப்போற ஒரு நாளாக இருக்க போறது. ஸோ இவ்வளோ கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒரு நல்ல ஒரு நிலைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துட்டோம் அப்படின்னா இவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம் இல்லையா, எப்படி இருக்க போறதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல இந்த மாசத்துல இன்னும் குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அனுமன் ஜெயந்தி வரக்கூடிய நாளும் உண்டு. அமாவாசை நாளில் வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விசேஷமான நாட்கள், மங்களகரமான நாள் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மங்களகரமான மாதமா இருக்க போறது இந்த கார்த்திகையும் இன்பிட்வீன் இருக்கக்கூடிய மார்கழி மாதம். அது வந்து டிசம்பர் மாதமே எடுத்துட்டோம் அப்படின்னா ஏன் கடவுள் வழிபாடு அதிகமாக கூட்டக்கூடிய ஒரு நாளில் தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றோம் அப்படின்னா எப்பயுமே பிரச்சனைகளுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது கடவுள் வழிபாடை கூட்டுங்க, உங்களுக்கு பிரச்சனைகளுடைய தன்மைகள் குறையுன்றதுக்காக தான் இறை வழிபாடு அப்படிங்கிறத நம்ம கூட்டுறோம். ஸோ அடுத்ததாக பார்க்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 12 ராசிக்காரங்களை முதல் ராசியான மேச ராசி. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறது, அவங்க எதுல சரியா இருக்கணும், எதுல பிரச்சனை இல்லாம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல எடுத்துட்டோம் காலச்சக்கரத்தின் ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது மேசம். மேசம் அப்படின்னாலே தனித்துவம் தாங்க. எல்லா யாரு கூடயுமே ஒட்டாத ஒரு நிலை, தனித்துவமான ஆள், நம்ம எப்பயுமே இருக்க கேரக்டரை தான். அது மாதிரியே இருந்துட்டு ஒரு கெத்தா இருந்துட்டே போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்களை உடையவங்க தான் நீங்க. 3 நட்சத்திரத்தை உடையவங்களுக்கும் இந்த பலாபலன் ஒத்து போகுங்க. பொதுவாகவே வந்து இந்த குருவினுடைய பார்வை இருக்கட்டும், இந்த 4ஆம் இடத்துக்கு வந்தது அதிசாரமாயி 4ஆம் இடத்துக்கு குரு வந்தார் இல்லையா? ஸோ சுகஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயத்த வந்து ஆக்டிவேட் பண்றாரு. நாலாம் இடத்துக்கு வந்த குரு அங்கிருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா மேச ராசிக்காரவங்க யாருடைய ரகசியமான விஷயங்களை எடுத்து வெளிப்படுத்தக்கூடாது. நீங்க அட்வைஸ் பண்றேன்ற பேர்ல யார்கிட்டையும் எதையும் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கலா வரும். ஸோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமா போயிட்டு வரணும். ஏதாவது வண்டியை பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு அப்புறம் இந்த வக்ரமாயிட்டு அதிசாரமாய் வக்ர நிவர்த்தியிலே உங்களுக்கு திருப்பி மிதுனத்துக்கு போறாரு இல்லையா? ஸோ அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் உடல் உபாதைகள் அப்படின்ற தொந்தரவுகள் இருக்கணும். அதனால கொஞ்சம் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதோ ஒரு மருத்துவத்துக்காக நம்ம உடம்புக்கு மெனக்கிறது அப்படின்றது நிச்சயமா வேணும். என்னடா நாம எவ்வளோ நாள் உழைச்சாலுமே உழைப்புக்கேற்ற புத்தியுமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லா இடத்துலையும் ஒரு அவமான அசிங்கமாவே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அப்படியே வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்களை கொடுக்க போறது. ஸோ ஆரம்பத்துல குடும்ப உறுப்பினர்களே நம்மளை வந்து புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் இருக்கும். அந்த மன வருத்தத்தை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த ஏற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. எப்பயுமே காயப்பட்டாதாங்க நம்ம வந்து யாருன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த உறவு நிலைகள்ல உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலும் ஒரு மனக்காயங்களும் இருக்கும். நம்ம தான் சொன்ன குரு அதிசார பயிற்சியில சூப்பரா இருக்க போகுதுன்னு சொன்னீங்க, இப்ப இவ்வளவு குறை சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்பீங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. என்னன்னா குரு அதிசாரமா இருக்கும்போது வக்ரகதியில தான் நீடிக்கிறாரு. ஒரு நாள் பெரிய பாதிப்புகள், அவங்களோட முயற்சி ரெட்டிப்பா இருக்கணும். எப்பயுமே வந்து எஃபோர்ட் போடுறோம் அப்படின்னா ஒரு நார்மலா இல்லாம கொஞ்சம் எஃபோர்ட் எப்பயுமே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கிடைக்காம நமக்கு வந்து மெனக்கிட்டு மெனக்கிட்டு கிடைக்குதுங்கிற ஒரு மன விரக்தி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம் பீரியட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுடைய படிப்புக்காக, பிள்ளைங்களுடைய அக்கறைக்காக ஒரு செலவுகள் செய்ய வேண்டிய சில நிலைகள் ஏற்படலாம். சுப செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். இதுதாங்க திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இந்த கிரக அமைப்பு தான் திடீர் யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படிங்கிறப்போ இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். எங்க நாங்களே வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காரு சனி பார்வையில நாங்க மாட்டிட்டு இருக்கோம். 12ஆம் இடத்துல சனி இருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதமே வந்து உங்களுக்கு பிறக்கிறதே வந்து மீனத்துலதான் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். சந்திரன் கூட இருக்கக்கூடிய சனி. அப்ப உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கு. எப்பயுமே எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு குழப்ப நிலை இல்லாம இருக்காது. பட் ஆனா அதுல வந்து கொஞ்சம் மாற்றங்கள் அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துல சனி இருந்தால் உங்களுக்கு கெட்டதை செய்ய போறது கிடையாது. நிறைய எது செஞ்சாலும் தடை தாமதமா இருக்கும். லேட், அதாவது ஒருத்தனுக்கு செஞ்ச உடனே ரிசல்ட் கிடைக்குதுல்ல, நமக்கு உடனே ரிசல்ட் கிடைக்காது. ஸோ அந்த ரிசல்ட்டுக்காக நம்ம கொஞ்சம் காத்திருக்கணும். மெனக்கிடல் அதிகமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணம், நிறைய ஆன்மீகத்தில் வெளியில போயிடுறதுக்கான சூழ்நிலைகள் அமையும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும் இந்த காலகட்டத்துல. நமக்கு வந்து அம்மாவுடைய உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அப்படிங்கிற ஒரு டிரான்சிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த ரண ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல வந்து இத்தனை கிரகங்கள் ஒன்னா இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. எப்பயுமே வந்து கடன், நோய், எதிரி இந்த மாதிரியான அமைப்புகளும் சரி, மறைவு ஸ்தானங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு நல்லது கெட்டது ரெண்டுமே செய்யும். என்னன்னா எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு இது வந்து பிரச்சனை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும், என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி வருத்தம் வேண்டாம். என்னன்னா உங்களோட வாழ்க்கையில 8ஆம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல எப்படி இருக்கணும், தவளையும் தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் கவனம், சரிங்களா. 2ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களாலேயே நம்ம வந்து அவமதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட மன வருத்தத்தினால ஒரு மன சஞ்சலங்கள் வரலாம். அதாவது குறிப்பிட்ட ஒரு 10 தேதிக்குள்ள ஒரு மாதிரி, அந்த 15 தேதிக்கு அதுக்கப்புறம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் ஒரு வேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த தனுசுல இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது 9ஆம் இடம் பாக்கியத்துல இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆனா ஒரு ஆட்சி அதிபதி அதோட ஆட்சி வீட்டிலேயே இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஒரு 10 நாளைக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், எல்லாமே தடையா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு படிப்படியான வளர்ச்சிகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொதுவா வந்து சந்திராசிரமம் நாள்ல ரொம்ப கவனமா இருக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ஒரு ஃப்ரெண்டா இருக்கட்டும், நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க கூடயும் சரி, நீங்கள் வந்து கருத்து சொல்கிறதுன்றதை தவிர்த்துறது நல்லது. பொதுவாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு கௌரவமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. தன்னோட குழந்தைகள் கூட நம்மளை மதிக்கலைன்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கான். ஸோ உட்காந்து பேசினா ஒரு விஷயங்கள் கிளியர் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். அந்த பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக இல்லாத பட்சத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒன்றை சொல்ல போய் அங்கே கருத்து வேறுபாடுகள் வேறு மாதிரி பதிவாகக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் உண்டு. 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. வீட்லேயே ஒரு பெண் பார்க்குறோம், லவ் பண்ணுறோம், இது வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகலையா, நம்மளோட டாபிக் பேசாமல் போனால் நல்லா இருக்காது கண்டிப்பாக. அப்போ ஒரு எப்படி நம்ம பேசினா ஒத்துப்பாங்களா? எப்பயுமே ஆரம்ப காலங்கள் வந்து ஒரு மாதிரி ப்ராப்ளமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வீட்லேயே நம்மளை கூட இருக்கவங்களே புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி இதில் வந்து லவ்வர்ஸ்குள்ளேயே கூட பிரச்சனை வரலாம், கணவன் மனைவிக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் இவங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்கள மாதிரியான ஒரு மேட் ஃபார் ஈச் அதர் கப்புள்ஸ்ன்ற மாதிரியான ஒரு அந்யூன்யமும் சரி, ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுக்கும் சரி, ஒரு சில பேருக்குலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு லவராக இருந்தால் கூட அது வந்து ஃப்ரெண்டு மாதிரி அம்மா மாதிரி எல்லாமாவும் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பையனாக இருந்தாலும் சரி, எனக்கு எல்லா பாண்டிங்கும் உங்ககிட்ட இருந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த கனெக்டிவிட்டி இருக்கும். இதில் என்னன்னா பெற்றோர்களுடைய தலையிடுதல், கல்யாணம் ஆனவங்க இருக்காங்க அப்படின்னா பெற்றோர்களுடைய தலையிடுறதுனால குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் பொறுத்து போகிறது நல்லது. இதே வந்து லவ்வர்ஸாக இருக்கும் பட்சத்தில் இது மேரேஜ் பற்றி பேசலாம் அப்படின்னா கொஞ்சம் காலத்தை தள்ளி போடுங்க. இப்போதைக்கு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை சம்மதிக்கிற பிரச்சனைகள்லாம் வரலாம். ஸோ இந்த காலகட்டம் கடந்து வரும்போது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மேம்படக்கூடிய நிலை இருக்குது. இது ஆக மொத்தம் இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னா, தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி வார்த்தைகளில் கவனம், வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருக்கணும். யாராவது பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதில் என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கேட்கறது நல்லது. எங்க மேஷவங்க நாங்கள் தாங்க முதன்மை, எங்களுக்கு தாங்க எல்லாம் தெரியும் அப்படிங்கிற நிலை வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது ரொம்ப செயல்படுறது ரொம்ப நல்லது. அதை தாண்டி இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்காரவங்க எந்த கடவுள் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. அதாவது உங்களுடைய பாதம் மண்ணில் படணும், அந்த மாதிரி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வலம் வர்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சிவாலயங்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய மனநிலை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் இருக்கும். பாக்யஸ்தானத்துல வந்து உங்களுக்கு இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை வர்றதுனால நல்ல நிலையை தான் கொடுக்க போறது. அதுல எதுவும் பெரிய மாற்றங்கள் கிடையாது. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை அப்படிங்கிறது சனியை பார்த்தா கூட கெட்டதுன்னு சொல்லுவோம். ஆனா அதை கெட்டதை தாண்டி குருவினுடைய பார்வை படுறதுனால அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட செயல்படுங்க. உங்களுடைய உற்சாகம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உற்சாகம் இதுதான், தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு மிகப்பெரிய தாரக மந்திரமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமா சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை நீங்க அனுபவிச்சே தீருவீங்க. அதாவது மேச ராசிக்காரவங்க இந்த டைம் ஆஃப் பீரியட்ல இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இளம் சிவப்பு, அதே மாதிரி ஒரு மாதிரி ஆஷ் கலர் ரிலேட்டடான அமைப்பில் ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடிய தன்மை இருக்கும். சரிங்களா? இது வந்து மேச ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் இப்போ என்ன பிளான் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, ஒன்று போயிட்டு வந்திருக்கணும், இல்லைன்னா போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கும். என்னென்னா செவ்வாய் கிட்டத்தட்ட வந்து முருகர் வழிபாடு அப்படின்றதுக்காக பழனிமலை, அதே மாதிரி திருச்செந்தூர், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை போய் வழிபட்டுட்டு வந்துட்டு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. இல்லை அப்படின்னா போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கலாம். இல்லை போகிறத பற்றின பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மேச ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இது எத்தனை பேர் இதை பண்ணீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. எத்தனை பேருக்கு இது கரெக்டாக இருந்துச்சுன்றதையும் நீங்கள் போடலாம். நன்றி, வணக்கம்.